அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்பு வெளியான முக்கிய அறிவிப்பு, தமிழக மக்கள் அனைவரும் பயன்பெறும் வகையில் மிக மிக முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்பை ரயில்வே சற்று முன்பு வெளியிட்டிருக்கிறது. இதை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. இது வரைக்கும் நீங்கள் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோட சேனல் நான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மெசேஜ் உடனுக்குடனே வரும். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ரயில்வே வெளியிட்டுள்ள மகிழ்ச்சியான அறிவிப்பு என்னென்னா, நெல்லையிலிருந்து மேற்கு வங்கத்திற்கு ரயில்கள் இயக்க வேண்டும் என்கிற தென் மாவட்ட பயணிகளின் கோரிக்கையை ஏற்று தற்போது புல்லூரியாவில் இருந்து விழுப்புரம் வரும் எக்ஸ்பிரஸை நெல்லை வரை நீடிப்பு செய்து ரயில்வே உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. அதன்படி நெல்லையிலிருந்து புதன் மற்றும் சனிக்கிழமைகளில் வாரம் இருமுறை மேற்கு வங்க மாநிலமான புருலியாவிற்கு எக்ஸ்பிரஸ் ரயில் இயக்கப்பட உள்ளது. கோடை காலத்தின் அவசியம் கருதி இந்த ரயில் நீடிப்பு செய்யப்பட்டும் உள்ளது. அதன்படி புருலியாவில் இருந்து திங்கள் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் காலை பதினொன்று நாற்பத்தி மூணு மணிக்கு புறப்படும் வாரம் இருமுறை எக்ஸ்பிரஸ் ஆனது புதன் மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் அதிகாலை நான்கு பத்து மணிக்கு நெல்லைக்கு வந்து சேரும். இந்த நடைமுறையானது வரும் பனிரெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை முதல் அமலுக்கு வருகிறது. மறுமார்க்கமாக புதன் மற்றும் சனிக்கிழமைகளில் காலை மூணு மணிக்கு புறப்படும் இந்த ரயிலானது நெல்லையிலிருந்து புருலியாவுக்கு வாரம் இருமுறை வியாழன் மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் மாலை பத்து நாற்பத்தைந்து மணிக்கு purulia போய் சேருகிறது. இந்த நடைமுறை வரும் பதினேழாம் தேதி புதன்கிழமை முதல் அமலுக்கு வருகிறது. இந்த ரயிலானது கோவில்பட்டி, விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், திருச்சி, விருதாச்சலம், விழுப்புரம், திருக்கவலூர், தின் திருவண்ணாமலை, வேலூர், காட்பாடி, அரக்கோணம், பெரம்பூர், கூடூர் வழியாக செல்கிறது. purulia express ஆனது நெல்லை வரை நீடிப்பு காரணமாக தென் மாவட்ட பயணிகள் தற்போது மகிழ்ச்சி அடைந்திருக்கிறார்கள்.